Kulithalai ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சமூக விரோதிகள் சேதப்படுத்தியதாக சிசிடிவி கேமரா வளாகத்தில் செயல்படும் பல அலுவலகங்களுக்கு பாதுகாப்பு மற்றும் அரசு வாகனங்கள், விலை உயர்ந்த மின்சார பொருட்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் புதியதாக சிசிடிவி கேமரா பொருத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் கோட்டை மேட்டில் ராணி மங்கம்மாள் நெடுஞ்சாலையில் செயல்பட்டு வருகிறது. இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, வேளாண்மை விரிவாக்க மையம் மற்றும் வட்டார சேவை மைய கட்டடம், வட்டார நாற்றங்கால் அமைத்தல், வட்டார நாற்றங்கால் அமைத்தல் கூடுதல், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம், அம்மா சிமெண்ட் கிடங்கு, ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் கீழ் செயல்படும் குழந்தைகள் பள்ளி, தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சத்துணவு திட்டம் மூலம் மதிய உணவுடன் கூடுதலாக முட்டை வழங்கும் கிடங்கு, உதவி செயற்பொறியாளர் அலுவலகம், ஊரக வளர்ச்சி உபக்கோட்டம் அலுவலகம் ஆகியவைகள் தனித்தனியாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி வளர்ச்சி அலுவலர் மற்றும் மண்டல அலுவலர்கள், செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், கிராம சேவியர், அலுவலக மேலாளர்கள், சத்துணவு மேலாளர், கணக்கர், சமூக பாதுகாப்பு திட்ட அலுவலர் மற்றும் பணியாளர்கள் இந்த அலுவலகத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் பணியில் இருந்து வருகிறார்கள். மேலும் இந்த அலுவலக வளாகத்தில் தனியாக செயல்பட்டு வரும் வேளாண்மை விரிவாக்க மையம் அலுவலர் உதவியாளர்கள், வட்டார சேவை மையத்திட்ட ஒன்றிய அலுவலர் மற்றும் பணியாளர்கள், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் மற்றும் அலுவலக கண்காணிப்பாளர் பணியாளர்கள், ஊரக வளர்ச்சி உபகோட்ட உதவி செயற்பொறியாளர் மற்றும் கண்காணிப்பாளர் பணியாளர்கள், கலைஞர் குடியிருப்பு திட்ட பயனாளிகளுக்கு சிமெண்ட் வழங்கும் குடோன், ஊராட்சிகளுக்கு பல்வேறு மரக்கன்றுகள் வழங்கும் வட்டார நாற்றங்கால் இரண்டு மையம் உள்ளிட்டவை இந்த அலுவலக வளாகத்தில் இயங்கி வருகிறது. அரசு வழிகாட்டுதலின்படி ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்களையும் அலுவலர்களையும் கண்காணிக்கவும் பல்வேறு குற்ற செயல்களை தடுக்கும் வகையில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இதில் வளாகத்தில் கீழ்ப்பகுதியில் அலுவலகத்திற்கு வருபவர்கள், அலுவலகத்திற்கு உள்ளே வெளியே செல்பவர்கள், வருபவர்களை கண்காணிக்கும் வடக்கு திசையில் செல்லும் அலுவலகங்களுக்கு செல்வோர் வருபவர்களை கண்காணிக்கும் மூன்று கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த மூன்று கேமராக்களும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதேபோல் கட்டிடத்தின் மேல் பகுதியில் அலுவலகத்திற்கு வருபவர்களையும் செல்பவர்களையும் கண்காணிக்க மூன்று கேமராக்களும், வேளாண்மை விரிவாக்க மையம், சேவை மையம் அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்களை கண்காணிக்கவும் பல்வேறு குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதில் ஒரு கேமரா மட்டும் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. மற்ற ஐந்து கேமராக்களும் சேதம் ஏற்பட்டு தரைப்பகுதியை பார்க்கும் வகையில் தொங்கியவாறு இருந்து வருகிறது. இந்த அலுவலகத்திற்கு வருகை தரும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஊராட்சி திட்ட அலுவலர், மாவட்ட ஊராட்சி உதவி இயக்குநர், மாவட்ட ஊராட்சி செயற்பொறியாளர் உள்ளிட்ட பல அதிகாரிகள் வந்து செல்கிறார்கள். அனைத்து கேமராக்களும் சேதம் ஏற்பட்டுள்ளதை அனைத்து அதிகாரிகளும் பார்த்தும் கண்டும் காணாமல் இருந்து வருகிறார்கள். இந்த அலுவலகத்தில் பல அலுவலகங்கள் செயல்பட்டு வந்தாலும் சுற்றுப்பகுதி பொதுமக்களிடையே சொந்த வாகனங்கள் அலுவலகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது.
இந்த அலுவலகத்திற்கு விலை உயர்ந்த மின்சாதன பொருட்கள், கணினி, ஜெனரேட்டர், வேளாண் உற்பத்தி விதைகள், குழந்தை வளர்ச்சி திட்டத்திற்கு வழங்கப்படும் சத்து மாவுகள், அம்மா சிமெண்ட் கிடங்கில் வைக்கப்பட்டுள்ள சிமெண்ட் மூட்டைகள் மற்றும் உற்பத்தி செய்யப்படும் நாற்றங்கால், ஊராட்சி ஒன்றிய அலுவலக நான்கு ஜீப் உள்ளிட்ட பொருட்களுக்கு சேதம் ஏற்படாமல் தடுக்கும் வகையில் அமைக்கப்பட்ட சிசிடிவி கேமரா பழுது ஏற்பட்டதா, சமூக விரோதிகள் கேமராக்களை சேதப்படுத்தினாரா என்ற சந்தேகங்கள் ஏற்பட்டு வருகிறது. மாவட்ட நிர்வாகம் அரசு வழிகாட்டுதலின்படி அமைக்கப்பட்ட விலை உயர்ந்த சிசிடிவி கேமராக்களை சரிசெய்து குற்ற சம்பவங்களை தடுக்கவும், அலட்சியமாக இருந்து வரும் ஊராட்சி ஒன்றிய ஆணையர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும், அரசு வாகனங்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தமிழக அரசு குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.